முன்னாடியாவது பரவாயில்லக்கா, அங்க இங்கே டிராப் பண்ண சொல்லியாவது வண்டியில ஏறி போவேன். இப்ப அதுவும் இல்ல. வண்டியில போகும்போது கை காமிக்கிற நிறுத்தாமலே போகுது.
பாத்திருக்க மாட்டான்.
சும்மா குழந்தைனுக்கு சப்போர்ட் பண்ணாதேக்கா, எனக்கும் கொஞ்சம் பண்ணுங்க. வண்டியில பாக்கல சரி, இப்ப பார்த்தாகல, ஏன் மூஞ்சியை திருப்பிட்டு போகணும்?
அவன் எங்க திருப்பிட்டு போனா? வேலையா தானே உள்ள போனா.
பணம் எடுக்க தானே வந்தாக, 5 நிமிஷம் கழிச்சு எடுத்தா அந்த பணம் என்ன ஓடியா போக போகுது?
முல்லை பேசினதெல்லாம் கேட்டியா? இவ ஏற்கனவே என்கிட்ட சொன்னான், நீ ஃபோன் பண்ணா எடுக்கவே மாட்டேங்கிறேன்னு. அப்பவும் எனக்கு உரைக்கவே இல்லை. இவ கூட தான் பேசுறேன்னு நானா நினைச்சுக்கிட்டேன். என் பைத்தியக்காரத்தனத்துக்கு உங்க எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டேன் பாரு.
அண்ணங்கிட்ட பேசிட்டீங்களா?
நீ விரும்புற பொண்ணு யாருன்னு கேட்டாரு.
ஜனார்த்தனனோட பொண்ணு.
அவர் பொண்ணா?
ம்
அவங்க பெரிய பணக்காரங்களாச்சேடா.
ம்
ஓ, அதான் அந்த பொண்ணு அன்னைக்கு கடைக்கு தேடி வந்துச்சோ? அதுக்கே உங்க அண்ணன் திட்டினாரேடா. அவங்க சம்மந்தம் பண்ண ஒத்துப்பாங்களா?
தெரியல. நீ யோசிச்சா எனக்கே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. அவங்க அப்பா ஒத்துக்கலைன்னா கூட மீனா கிளம்பி வர ரெடியா இருக்கு. அவளோட கல்யாணம் நடக்குமான்னு கேட்டா எனக்கே தெரியல. ஆனா என் குடும்பத்தை விட்டுட்டு வரேன், நீ தான் எனக்கு வேணும்னு சொல்ற பொண்ணை விட்டுட்டு இன்னொரு பொண்ணை என்னால் கல்யாணம் பண்ண முடியாது அண்ணி. அது மட்டும் நல்லா தெரியுது. எனக்கு உங்களை விட்டா இதெல்லாம் பேசுறதுக்கு இங்க வேற யாருமே இல்லை அண்ணி. இப்போ கூட நான் உங்களை மட்டும் தான் நம்பிக்கிட்டு இருக்கேன். ஏதாவது செய்யுங்க அண்ணி.
ம். தனா,
மாமா
கொஞ்சம் தண்ணி கொண்டுக்கு வா.
இதோ வந்துட்டேன் மாமா.
என்னங்க மாமா?
jeeva
இருக்கா மாமா.
சாப்பிட்டானா இல்லையா?
அவன் சரியா சாப்பிட்டு ஒரு வாரம் ஆச்சு.
அவன் இந்த விஷயத்த மனசில் நினச்சிக்கிட்டு கடைக்கு வந்தாலும் அப்படித்தான் இருக்கான், வீட்டுக்கு வந்தாலும் அப்படித்தான் இருக்கான். எதையோ பறி கொடுத்த மாதிரி மூஞ்சியில் சுரத்தே இல்லாமல் இருக்கான் தானா.
மாமா, இன்னைக்கு jeeva இருக்கும்போதே முல்லை வந்தா ஞாயிற்றுக்கிழமை புடவை எடுக்க போறோமான்னு கேட்டா. நான் என்னத்த சொல்ல? அங்கேயும் சொல்ல முடியாம இங்கேயும் சொல்ல முடியாம.
சரி, அந்த பொண்ணு யார் என்னன்னு கேட்டியா நீ?
ஆ கேட்டேன். எல்லாம் நம்ம ஊர் பொண்ணுதான்.
என்னது நம்ம ஊர் பொண்ணா?
ம். இடம்தான் கொஞ்சம் பெரிய இடம்.
ஏய், இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு என்கிட்ட சொல்லாமல் இருக்கியா நீ? உள்ளூர் பொண்ணுன்றியே, சரி யார் பொண்ணு
அது
சொல்லு தானே, அதை வேற திரும்ப திரும்ப 4 தடவை கேட்கணுமா?
அன்னைக்கு கூட jeeva வை தேடி ஒரு பொண்ணு கடைக்கு வந்துச்சுன்னு சொல்லி குமரேசன் அப்பா சொன்னாரே, அந்த பொண்ணு தான்.
ஏய், யாரை சொல்கிற நீ?
நீங்க கூட அந்த பொண்ணு கூட இனிமே பழக்க வழக்கம்லாம் வச்சுக்க வேணாம்னு சொன்னீங்களே, அந்த பொண்ணு தான்.
யாரை சொல்கிற? ஏதானா குழப்பாம யாருன்னு சொல்லு.
வணிகர் சங்க தலைவர் ஜனார்த்தனன் பொண்ணு.
என்ன தானே சொல்ற? ஜனார்த்தனோட பொண்ணா?
ஆமா மாமா.
ஏய், இவனுக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சி போச்சா? அந்த பொண்ணு போய் விரும்புறேன்னு சொல்றா, அவங்க எப்படி கொடுப்பாங்க?
பிடிச்சு போச்சு அண்ணி, அந்த பொண்ணு தான் வேணும்னு சொல்றானே.
சொன்னா நடந்துருமா? ஏய், ஜனார்த்தனை பத்தி அன்னைக்கு எவ்வளவு தூரம் எடுத்து சொன்னேன், நீ தானே கேட்டுக்கிட்டு இருந்த. ஏன் jeeva வுக்கு அவரை பத்தி தெரியாதா? பாருதானா, நம்ம கடையில் இருக்க முக்கால்வாசி சரக்கு அங்கிருந்தே வாங்கிட்டு இருக்கோம். அவரை பகச்சுக்கிட்டு இந்த ஏரியாவில் ஒரு பையன் கடை நடத்த முடியாதானா?
இல்ல மாமா.
ஏய், இங்க பாரு, இது சரியா தப்பான்னு இப்போதைக்கு பேச முடியாது. ஆனா இப்போதைக்கு நிலைமை இதே தானா. இப்ப நீ என்கிட்ட சொன்ன விஷயம் அவருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சிருந்தா இந்நேரம் நம்ம கடையை அடிச்சு நொறுக்கியிருப்பாரு.
மாமா, jeeva என்ன சொல்றானா, அந்த பொண்ணும் jeeva தான் வேணும்னு அழுவுதான். அப்பா ஒத்துக்கலனாலும் கிளம்பி வந்துருதாமா.
ஏய், அவன் தான் உளறியாண்டா, அவன் பேச கேட்டுக்கு நீ பைத்தியக்கார மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்க. அந்த பிள்ளை வந்துட்டா உடனே கல்யாணம் பண்ணி வச்சுக்கலாம் நினைச்சிட்டு இருக்கியா நீ?
அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுட்டு வையே, ஜனார்த்தன் நம்ம வீட்டையும் கடையும் சேர்த்து கொடுத்துனா கூட இந்த ஊர்ல ஒரு வே என்னன்னு கேட்க மாட்டாங்க தானே. இத்தனை நாளா ஊருக்குள்ள சொல்லிட்டு இருக்காங்கல்ல, வாழ்ந்தா பாண்டியன் சோறு அண்ணன் தம்பி மாதிரி வாழணும்னு. இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா இதே ஊர் உலகம் மாத்தி பேசும். எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல தானே. நான் என்னடாண்டா இவன் வேற யாராவது பிள்ளைய சொல்லிவான் பேசி சரி வரலாம்னு நினைச்சா இப்ப இவன் சொல்றதை பார்த்தா நமக்கு நாமளே குழி வெடிக்கிற மாதிரி இருக்கே.
மாமா, பேசி பார்க்காமயே இப்படி முடிவு பண்ணா எப்படி? jeeva வுக்காக ஒரு தடவை பேசி பார்க்கலாமே.
ஏய் லூசாடி நீ, இம்மூணு தூரம் சின்ன பிள்ளை சொன்ன மாதிரி சொல்லிட்டு இருக்க, திரும்ப திரும்ப அதவே பேசிட்டு இருக்க. இந்த கடையை வீடு இப்படி ஒரு நிலைமைக்கு வாரதுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் எப்படிலாம் கஷ்டப்பட்டு உழைச்சிருப்போம்னு நீ கூட வந்து பார்த்து தானே இருக்க. இது எல்லாத்தையும் jeeva க்கா ஒரே நிமிஷத்துல இல்லாம போற நீ. கடை மட்டும் இல்லைன்னு வச்சுக்கதானா, அடுத்த நாள் சோத்துக்கு வழி இல்லாம அலைவோம் நம்ம. அதை ஞாபகத்துல வச்சுக்க. ஜனார்த்தனுக்கு விஷயம் தெரிஞ்சா எல்லாத்தையும் கொண்டு விடுவாரு. இவ ஒருத்தருக்காக அடுத்த ரெண்டு தம்பி பலி கொடுக்க சொல்றியா? நீ வாடு ஈஸியா போய் பொண்ணு கேட்க சொல்ற, அங்க போய் எனத்தை பேசுறது நானு. உன் பொண்ணை என் தம்பி தாண்டி கேட்டா அடுத்த நிமிஷமே நம்ம எல்லாத்துக்கும் ரெடி ஆயிட வேண்டியதுதான். அடுத்த நாள் நம்ம பாண்டியன் ஸ்டோர்ஸ் இல்ல, நம்ம வீடு இல்ல, நாமளும் இல்ல, எல்லார் கண்ணு முன்னாடி ஒரே நிமிஷத்துல இல்லாம போயிருவோம் தானே. உனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கு என்னன்னு எனக்கு தெரியல. 7-8 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாள் உளுந்து மூடை சரியில்லை, வேற ஆள்கிட்ட எடுத்துக்கிறவான்னு யதார்த்த மாதிரி தான் ஜனார்த்தன்ட்ட கேட்டேன். அதுக்கு அந்த ஆள் என்ன செஞ்சாரு தெரியுமா? எல்லா சரக்குமே வெளியே வாங்கிக்கணும்னு சொல்லி ஒரு வாரம் நம்ம கடைக்கு வர சரக்கு நிப்பாட்டிட்டாரு. சுத்தி தமிழ்நாடு முழுக்க நம்ம கடைக்கு சரக்கு கேட்டு பார்த்தனே, ஒரு பேர் நம்ம கடைக்கு சரக்கு தர மாட்டேன்ட்டான். அந்த ஆள் பேச்ச கேட்டுக்கிட்டு ஒரு வாரம் நம்ம கடையில் சரக்கு நம்ம தவிச்ச தவிப்பு எனக்கு மட்டும் தான் தானே தெரியும். ஊர்ல யார்கிட்ட போய் கேட்டாலும் இல்லை இல்லைன்னு சொல்ல வச்சாரு அவரு. இது மட்டும் இல்லை தானே, அதே நேரத்தில் ஜனார்த்தன் என்ன செஞ்சாரு தெரியுமா? நம்ம கடைக்கு எழுத்தாப்புல அவங்க ஆளை வச்சு புதுசாக கடை ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் போய் பேசி சரி பண்றதுக்குள்ள தலையில ரெண்டு தண்ணி குடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. இப்ப நான் சொன்னதெல்லாம் அந்த ஆள் வணிக சங்க தலைவராகிறதுக்கு முன்னாடி. இப்ப இந்த 7 வருஷத்துல அந்த ஆள் எங்கேயோ போய் நிக்கிறாரு. அவரை மீறி ஒரு பையன் உதவி வர மாட்டான். நான் சொன்ன மாதிரி கடையை வீடையும் கொடுத்தனா கூட ஏன் எதுக்குன்னு கேட்கறதுக்கு ஒரு ஆள் கிடையாது. இவ்வளவு விஷயம் நீ தெரிஞ்சுக்கிட்டு நீ போய் பொண்ணு கேட்க சொல்ற. நீ தெரியாம கூட jeeva லவ் பண்ற விஷயம் அந்த ஆளுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சுக்க. கடையை விட தம்பிக்கு முக்கியம் தானா. இங்க பாரு, ஜனார்த்தனை ஈஸியா நினைக்காத, நம்ம jeeva வை குன்றுவேன் தானே அவன்.
ஐயோ மாமா, சும்மா விளையாட்டு கூட இப்படி பேசாதீங்க மாமா. ஐயோ, jeeva கிட்ட இப்ப நான் என்னன்னு போய் சொல்லுவேன்?
நான் சொன்னதை சொல்லு. அந்த பிள்ளை அப்படியே மறந்துட்டு நம்ம முள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிற சொல்லு. அவன் முள்ளைய கல்யாணம் பண்றதா நம்மளுக்கு நல்லது, வீட்டுக்கு நல்லது, கடைக்கு நல்லது, அவனுக்கு நல்லது. தள்ளு.
மாமா,
சொல்லு மீனா.
jeeva, jeeva,
என்னாச்சு மீனா?
jeeva, எப்படா உன்கிட்ட பேசுவேன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எங்க அப்பாவுக்கு நம்ம லவ் தெரிஞ்சு போச்சு jeeva.
எப்படி மீனா?
அப்பாவுக்கு டவுட் இருந்துட்டே இருந்தது. என் போன் எடுத்து பார்த்துட்டாரு, தெரிஞ்சு போச்சு.
என்ன சொன்னாரு?
சொன்னாரா செம்மாரா. எங்க அப்பா சின்ன வயசுல என்ன எப்பவோ அடிச்சாரு, அதுக்கப்புறம் இப்பதான் அடிக்கிறாரு.
சாரி மீனா.
இனிமே காலேஜுக்கே போக கூடாதுன்னு சொல்லிட்டாரு. போனை எடுக்கவே கூடாதுன்னு எங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டாரு. நான் எப்படியோ தெரியாம எடுத்து உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன்டா.
உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா அடுத்த நிமிஷம் எங்க அண்ணன் கிட்ட பேசுவான்னு சொல்லி பயந்தேன். ஆனா அண்ணன் ஒண்ணுமே கேட்கலையே.
ஹலோ, நான் இங்க அடி வாங்கியிருக்கேன், நீ ஓ சேஃப்டியை பாக்குற பாத்தியா? அப்பாவுக்கு நான் லவ் பண்றேன்னு தான் தெரியும், உன்னை லவ் பண்றேன்னு தெரியாது.
அப்புறம் அவர் கேட்கலையா? நீ எதுவும் சொல்லல?
அவர் யாருன்னு கேட்டுதான் அடிச்சாரு, ஆனா நான் தான் சொல்லவே இல்லை.
ரொம்ப அடிச்சிட்டாரா? வலிக்குதா மீனா?
இப்படியே சமாளிக்க முடியும்னு தோணல jeeva. வெளியே வரலன்னா உன்னை எப்படி பாக்குறது, எப்படி பேசுறது? நாளைக்கு என் கையில போன் இருக்குமான்னு கூட எனக்கு தெரியல jeeva.
இது இம்புட்டு சீரியஸ் ஆகும்னு நான் நினைக்கவே இல்லை மீனா.
அங்கே என்னாச்சு? உன் வீட்டுல சொல்லிட்டியா?
சொல்லிட்டியா இல்லையா? ஓ, நைசா உன் மாமா பொண்ணைய கல்யாணம் பண்ணிக்கலாம்னு பிளான் பண்ணிட்டியாடா?
ஏன் இப்படி பேசுற?
அப்புறம் ஏன் உன் வீட்ல இன்னும் பேசாம இருக்க? ரெண்டு பேருமே பிரச்சனையில தானே இருக்கோம்.
கொஞ்சம் பொறுமையா இரு மீனா. நான் பேசலன்னு சொன்னேனா? நான் அண்ணிக்கிட்ட நம்ம விஷயத்தை பற்றி சொல்லிட்டேன்.
அண்ணி கிட்ட சொன்னியா?
ம்.
அவங்க தானே உனக்கு மாமா பொண்ணு பேசினவங்க. நீ மாமா பொண்ணை கட்டிக்கணும்னு சொன்னது அவங்க தானே?
அவங்க வேணும்னே பண்ணல மீனா.
எதுல தப்பு பண்றதுன்னு ஒரு விவஸ்தை இல்லையா?
நீ வேற ஏதாவது பேசுறியா?
தலை ஃபுல்லா டென்ஷன்ல இருக்கேன், வேற என்ன பேசுறதா? உங்க அண்ணிய ரொம்ப ரொம்ப நல்லவங்கன்னு பாராட்டி பேசவா?
கொஞ்சம் பொறுமையா இரு மீனா. நானும் உன்ன மாதிரி டென்ஷனாக தான் இருக்கேன். நான் உன்னை லவ் பண்ணுறேன்னு அண்ணிக்கிட்ட சொல்லிட்டேன். ஆனால் அடுத்து என்ன பண்ணுறதுன்னு சத்தியமாக எனக்கும் புரியல. உங்கள் அப்பா கிட்ட எப்படி பேசுறது? அவர் எப்படி ஒத்துக்குவார்? கொஞ்சம் பயமாகவே கிடக்கு.
நீ லவ் பண்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் யோசிக்கலையா?
நிறைய யோசித்தேன். ஆனால் எல்லாத்தையும் பின்னுக்கு தள்ளிட்டு உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் என்ன பண்ணுறது?
எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் jeeva. இன்னைக்கு கூட நான் அப்பா கிட்ட அதை தான் சொன்னேன். உங்க அளவுக்கு வசதி இல்ல, ஆனா எனக்கு அவன் தான் வேணும்னு சொல்லிதான் நான் அடி வாங்கினேன்.
திரும்ப திரும்ப அடி வாங்கினேன்னு சொல்லாத மீனா, சங்கடமாக இருக்கு. நான் இப்போ என்ன செய்யணும் அதை சொல்லு.
உங்க அண்ணி கிட்ட சொல்லிட்டு அவங்க பாத்துப்பாங்கன்னு சும்மா இருக்காத. உங்க அண்ணன் கிட்ட சொல்லி எங்க அப்பா கிட்ட வந்து பேச சொல்லு.
பேசிட்டா உங்கள் அப்பா ஒத்துக்குவாரா?
உங்க அண்ணன் மேல எங்க அப்பா மரியாதை வச்சிருக்காரு, பேசினா கண்டிப்பா ஒத்துப்பாரு. நீ தயவு செஞ்சு அவரை வந்து பேச சொல்லு.
மீனா, அண்ணன் எப்படி இத?
நீ எதுவும் பேசாத. இப்ப எனக்கு உன் கூட பேசலாம் டைம் இல்ல. யாராவது பார்த்தா மறுபடியும் பிரச்சனை ஆயிடும். ப்ளீஸ் jeeva, முதல்ல நீ உன் அண்ணன் கிட்ட சொல்லு, நான் வச்சிடுறேன்.
மீனா.
ஐயோ முருகா, சாமி, இப்ப நான் என்ன செய்யறது? ஐயோ, அவன் எனக்காக தான் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இப்ப நான் என்ன பண்ணுவேன்? அவன்கிட்ட என்ன சொல்ல போறேன்? அவன் முகத்தை பார்க்க கூட எனக்கு தைரியம் இல்ல. நான் சும்மா இருந்திருக்க கூடாதா? ஏன் முல்லை விஷயத்துக்குள்ள போன? ஏன் தேவையில்லாம இவ்வளவு தூரம் இது கொண்டு வந்த? நான் வாயை திறக்காமலே இருந்திருக்கலாம் பேசாம. ச்ச, விதி. நான் சொல்லலைன்னா முல்லையோட அப்பா இங்க வந்திருக்க மாட்டாரு, அத்தையும் அதுக்கு சம்மதிச்சிருக்க மாட்டாங்க. இவ்வளவு தூரம் இது வந்திருக்காது.
அண்ணே, என்னை காலேஜில் விட்டுறியா?
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குடா, நீ கிளம்பு.
ம். அண்ணி.
ஆ, என்ன கண்ணா?
ம்.
ம்,
அழுதிங்களா?
இல்ல இல்ல, கிச்சன்ல ஒரே புகை. ஆ, என்ன வேணும்?
ஏன் நீ நம்ம வீட்டில் ஏதாவது பிரச்சனை சைலண்டாக ஓடிட்டு இருக்கா?
ஏன் கேக்குற?
இல்லை, ஒருத்தர் முகமும் சரியில்லையே, குறிப்பாக உங்கள் முகம்.
இல்லையே, நான் நல்லா தானே இருக்கேன்.
காலையில் பெரிய அண்ணன் jeeva அண்ணன்ட்ட பேசவே இல்லை. jeeva அண்ணன் உம்முன்னு ஹாலில் உட்காந்துட்ருக்கு. நீங்கள் என்னடானா தனியாக புலம்பிகிட்டு இருக்கீங்க. ஏதோ சரியில்லை நீ.
அது கல்யாணம் வருதுல, அந்த டென்ஷன் தான். யாரு எந்த வேலையை செய்யறதுன்னு, வேற ஒன்றும் இல்ல. ஆமா, உனக்கு காலேஜுக்கு நேரமா இல்லையா?
கல்யாண வேலைலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எனக்கு காசு கொடுத்தா தானே நான் காலேஜ் போக முடியும்.
தரேன். ம், ஒரு நிமிஷம் இரு.
ம்.
ம், இந்தா.
சரி வரேன் நீ.
ம்.
ஏன் நீ jeeva அண்ணன் ஏன் கிச்சனே எட்டி எட்டி பார்த்துட்டு ஹாலில் உட்காந்துட்ருக்கு? கடைக்கு போகலையா? என்ன வேற ட்ராப் பண்ண மாட்டேன்ருச்சு. என்னன்னு போய் கேளுங்க. என்னென்னமோ நடக்குது.
ஐயோ, என்ன பண்றது?
அண்ணி,
நான் வெளியில வந்தா நீ ஏதாவது கேப்பன்னு பயந்துக்கிட்டு தான் நான் இங்கேயே உட்கார்ந்திருக்கேன்.
அண்ணங்கிட்ட பேசுனீங்களா? அண்ணன் ஏதாச்சும் சொல்லுச்சா?
ஏன் jeeva, நீ வேற யாரையாவது பிடிச்சிருக்குன்னு சொல்லக்கூடாதா? அந்த பொண்ணை ஏண்டா விரும்புன? அந்த வீட்டுல போய் நாம பொண்ணு கேட்க முடியாது, அதோட நம்ம குடும்பம் கடை எல்லாம் இல்லாம போயிடும்னு உங்க அண்ணன் பயப்படுறாருடா.
நானும் முதல்ல மீனா கிட்ட வேண்டாம் தான் நீ சொன்னேன். ஆனால் என்னன்னு தெரியல, அதுக்கப்புறம் அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சி போச்சு. ரொம்ப நல்ல பொண்ணு அண்ணி.
உங்க அண்ணன் சொல்றத கேட்டா எனக்கு பயமா இருக்கு jeeva. நம்ம போய் பொண்ணு கேட்டு அந்த பொண்ணோட அப்பா நம்ம வீட்டையோ கடையோ ஏதாவது செஞ்சுட்டா அது கூட பரவாயில்ல, உன்னை ஏதாவது பண்ணிட்டா நாங்கெல்லாம் என்னடா செய்வோம்? அந்த பொண்ணு வேணாம் jeeva.